வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ப்ரீ மெச்சூரிட்டி, அதாவது குறை மாத பிரசவம் அப்படின்னு நம்ம வந்து தமிழில் சொல்லுவோம். குறை மாத பிரசவத்துக்கு தான் வந்து ப்ரீ மெச்சூரிட்டின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. குறை மாத பிரசவம்னா என்ன, அது எதனால் ஏற்படுது, அதை எப்படி நாம் வந்து டேக்கிள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விரிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து கர்ப்பம் தரித்து உங்களுக்கு வந்து ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் ஸ்கேன் பண்ணும்போது உங்களோட கர்ப்பத்தோட வயது, அதாவது எத்தனை வாரங்கள் எத்தனை நாட்கள்னு உங்களோட கைனகாலஜிஸ்ட் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து உங்களோட பீரியட்ஸ் மிஸ் ஆகி ஒரு 7th week R 8th வீக்கில் உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்கேனை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஜெஸ்டேஷனல் பீரியட், அதாவது 6 weeks 5 days or 5 weeks 6 days அப்படின்ற மாதிரி உங்களோட ஜெஸ்டேஷன் அந்த கர்ப்பத்தோட வயதை வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஆரம்பித்து 37 வாரங்கள் வந்து அந்த கர்ப்பம் வந்து உங்களோட வயிற்றுக்குள்ளே தான் இருக்கணும். 37 வாரத்துக்குள்ளவே வந்து டெலிவர் ஆகுறாங்க, குழந்தைங்க வந்து டெலிவர் ஆகுறாங்கன்றப்போ தான் அது வந்து ப்ரீமெச்சூர் டெலிவரி, அதாவது குறை மாத பிரசவம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 37 வாரங்களில் வந்து இந்த குழந்தைக்கான முழு வளர்ச்சியும் இந்த வெளி உலகத்தில் வந்து அது வந்து சுவாசித்து தன்னோட வேலைகளை வந்து அந்த உடல் உள்ளுறுப்புகள் வந்து செய்ய தொடங்குவதற்கான ஒட்டுமொத்த மெச்சூரிட்டி வந்து இந்த 37 வாரங்களில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிடைச்சிருக்கும். 37 வாரங்கள் முடிஞ்ச உடனே பிறந்த குழந்தைகளை வந்து நம்ம வந்து இன்குபேட்டர் அப்படின்ற ஒரு இதில் வந்து வச்சு அதில் வந்து பராமரிப்பாங்க. இதுதான் வந்து ஆக்சுவல் ப்ராசஸ். ஸோ ப்ரீ மெச்சூரிட்டி ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள்னால வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மல்டிபிள் ப்ரெக்னன்சிஸ், ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள், 2 குழந்தைகள் அல்லது 3 குழந்தைகள் ஒரே கர்ப்பம் இருக்கும்போது அப்போ வந்து கர்ப்பப்பையோட அந்த கெப்பாசிட்டி வந்து குறையும். ஸோ குழந்தைங்க வந்து வளர வளர 37 வீக்ஸ்க்குள்ளேயே அந்த கர்ப்பப்பை வந்து அதோட ஃபுல் கெப்பாசிட்டியை ரீச் ஆகி அதுக்குள்ளே நம்ம வந்து சிசேரியன் பண்ணியும் வந்து வேற மூலியமாகவும் வந்து குழந்தைய வந்து வெளியில் எடுக்கிற மாதிரி ஆகிடும். So it is a top most cause for premature baby. அல்லது வந்து ஒரு சரியான கைடன்ஸ் இல்லாமல் இப்பயுமே வந்து இந்தியாவில் நகர்ப்புறங்கள் தவிர்த்து பிற கிராமப்புறங்களில் வந்து மருத்துவமனை அல்லாத, மருத்துவ வசதி அல்லாத கிராமங்களில் வந்து மருத்துவர்கள் அல்லாதவர்கள் வந்து அந்த குழந்தை பிறப்புக்கு வந்து இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சரியான கால்குலேஷன் இல்லாமல் மிஸ் கால்குலேஷனால எல்லாரும் அப்படி பண்ணுறது இல்லை, but due to some human errors 37 வாரத்துக்கு முன்னாடியே வந்து டெலிவரி ஆகிறதுக்கான சான்சஸும் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மெட்டர்னல் காசஸ், அதாவது அம்மாவோட வயிறில் வந்து கெப்பாசிட்டி இல்லாததுனால 2-3 குழந்தைகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆகலாம், இல்லைனா ஹியூமன் எரர்னால வந்து இந்த மாதிரி ஆகலாம். இதனால என்ன பாதிப்பு ஏற்படும்னா 37 வாரத்துக்கு முன்னாடியே ஒரு குழந்தை வந்து டெலிவர் ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து சர்வைவல் ரேட் வந்து ரொம்பவே கம்மி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 குழந்தைங்க வந்து 37 வாரம் 38 வாரம் தாண்டி வந்து பிறக்கிறாங்க. ஒரு 100 குழந்தைங்க வந்து 37 வாரத்துக்கு முன்னாடியே பிறந்துடுறாங்கன்னா 37 வாரத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தைகள் வந்து நல்ல ஒரு க்ரோத்து, நார்மலான ஒரு க்ரோத்தை வந்து சர்வைவல் ரேட்டையும் வந்து அட்டைன் பண்ண முடியும். 37 வாரத்துக்கு முன்னாடியே பிறந்த குழந்தைங்க வந்து சர்வைவல் ரேட் ரொம்ப வந்து கம்மி தான். இப்போதைக்கு இந்தியாவில் வந்து 1000ல் ஒரு குழந்தை இல்லை 2 குழந்தை தான் வந்து அட் டியூரிங் டெலிவரி வந்து டெத் வந்து நடக்குது. இது வந்து ரொம்பவே கம்மி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20 years 30 years before வந்து இந்த விகிதம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. இந்த விகிதம் தமிழ்நாட்டில் இன்னுமே கூட ரொம்ப குறைவு. இப்போதைக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்க ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே வந்து ப்ரொஃபவுண்டான ஸ்டெப், ரொம்பவே ஒரு ஃபோர் திங்கிங் கொண்ட ஸ்டெப்ஸ். நம்மளோட கவர்மெண்ட் வந்து கர்ப்பமாக இருக்கவங்களுக்கு வந்து ஃபோலிக் ஆசிட், விட்டமின்ஸ், அயன் எல்லா சப்ளிமெண்டேஷனும் கொடுக்குறாங்க. ப்ளஸ் ஆஃப்டர் டெலிவரியும் வந்து அவங்களுக்கு வந்து தேவையான ஒரு financial needs and health needs எல்லாத்தையுமே வந்து பூர்த்தி செய்கிற அளவுக்கு நம்மளோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்குது. பட் இருந்தாலும் ப்ரீமெச்சூர் டெலிவரிஸ் நம்ம ஊர்லேயும் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. இது வந்து நம்மளோட கர்ப்பமான பெண்கள் மகளிருக்கிடையே ஒரு நல்ல விழிப்புணர்வு இருக்கணும். அதை பற்றின ஒரு நல்ல தெளிவான ஒரு விளக்கம் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ் வந்து கொடுத்துருக்கணும். இதன் மூலமாக நம்ம வந்து ப்ரீமெச்சூரிட்டியை வந்து தவிர்க்க முடியும். ஓவராலாக இந்தியா லெவலில் வந்து குழந்தை பிறப்பு விகிதம் வந்து குறைஞ்சிட்டு வருது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெண்ணுக்கு 6.2 குழந்தைகள், 6 குழந்தைகள் பிறந்துட்டு இருந்த நம்ம ஊர்ல வந்து இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு குழந்தை இல்லை 2 குழந்தை தான் பிறந்துட்டு இருக்கு. இந்த விகிதத்துல போயிட்டு இருந்தா நம்மளோட நாடோட பாப்புலேஷனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஆனால் நம்மளோட நிறைய பிரச்சனைகள், அந்த பிறப்பு விகிதம் குறையிறதுனால நிறைய பிரச்சனை ஏற்படும். இந்த ப்ரீமெச்சூரிட்டியை தடுக்கிறதுக்கு உங்களோட ஹெல்த் கேர் ப்ரொவைடர் கிட்ட நீங்கள் நல்லா டீட்டெயில்டாக உங்களோட ப்ரெக்னன்சி பற்றி பேசிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் அதை பற்றின ஒரு நல்ல நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கோங்க.